வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடித்துள்ளது. ஒரு இடங்களில் கூட அதிமுக கைப்பற்ற முடியாது. வெளியான கருத்து கணிப்புகள் அனைத்தும் அதிமுகவிற்கு எதிராகத்தான் வந்துள்ளது. இந்தியா டுடே, நியூஸ் எயிட்டீன் போன்ற மிக முக்கியமான கருத்து கணிப்புகளை கூறக்கூடிய நிறுவனங்கள் அனைத்தும் அதிமுகவிற்கு எதிராகத்தான் அமைந்திருக்கிறது. அதிமுகவின் தோல்விக்கு யார் காரணம்? ஒற்றுமை இல்லாத காரணத்தினாலும் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாட்டிலும் தற்பொழுது மிக மோசமான நிலைமையிலால் தற்பொழுது வரை அதிமுக வெற்றியடையாத முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட அதிமுக இழக்க நேரிடும். நேரடியாக பாஜக எதிர்க்கட்சியாக வருவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிக அளவில் இருக்கிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ஐந்து இடங்களில் பாஜக வெற்றியடையும் என்றும் அதிமுக ஒரு இடங்களில் கூட வெற்றியடையாது என்ற தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணமே எடப்பாடி பழனிசாமி தான். தகுதியும் திறமையும் இருக்கக்கூடியவருக்கு வாய்ப்புகளை வழங்காமல் பணத்தை மட்டும் முன்னிறுத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேட்பாளர்களை நிறுத்தியதன் காரணமாகத்தான் இந்த தோல்வி தற்பொழுது நிகழ்ந்துள்ளதால் தற்பொழுதான வெளியான கருத்து கணிப்புகள் மூலமாக தெரியப்படுத்தியுள்ளது. கோவை, விழுப்புரம், சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் போன்ற அனைத்து மிக முக்கியமான தொகுதிகளிலும் அதிமுக டெபாசிட்டை இழக்கக்கூடிய நிலைமை தற்பொழுது உருவாகியிருக்கிறது. இது தொடர்ந்தால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழப்பதோடு மட்டுமல்ல, இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய கட்சி என்ற அந்தஸ்தையும் இழக்க நேரிடும். நாடாளுமன்றத்தில் ஒரு எம்பிக்கள் கூட இல்லாத அவல நிலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியால் உருவாக்கப்பட்டுவிட்டது என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகிறது. இதற்கு என்ன வழி? எடப்பாடி பழனிசாமியை அதிமுக தலைமை நீக்குமா? மீண்டும் அதிமுக ஒற்றுமையாக செயல்பட்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளுமா என்ற பல கேள்விகளும் தொடர்ச்சியாக முன்னிறுத்தப்பட்டுதான் வருகிறது. ஆனால் ஒற்றுமையாக அதிமுக செயல்பட்டால் மட்டும்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதுபோன்ற நிகழ்வுகள் மீண்டும் மீண்டும் நடைபெற்றால் எடப்பாடி பழனிசாமியின் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல்வேறு அமைச்சர்கள், அதாவது முன்னாள் அமைச்சர்கள் மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவுகள் தெரிவித்தால் மூன்று ஆண்டுகளில் இன்னும் அதிமுக வெறுமையாக மாறிவிடும், மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுவிடும் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது.